ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு வீட்டு வசதி வாரியத்தில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 25,000 உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 8 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து வீட்டு வசதி வாரியத்தில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் எப்படி வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட கரிக்குலம் விட்டேட், உங்களோட ரிஷ்யூம், அதுக்கப்புறம் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா அட்டஸ்டட் பண்ணிக்கோங்க, செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி. ஸோ உங்களோட சைன் வந்து பார்த்தோன்னா அந்த ஜெராக்ஸில் வந்து கீழே வந்து பண்ணி அந்த அப்ளிகேஷன் மாதிரி நீங்கள் உங்களோட கரிக்குலம் விட்டேட் நீங்கள் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேக் சைடே நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் இணைச்சி ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து 8 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து 8 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து வயது வரம்புன்னு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 25, அதிகபட்சமாக 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மஸ்ட்டாக உங்ககிட்ட வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 20,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் இன்சென்டிவ் வந்து ஒரு 5,000 ரூபாய் வந்து தராங்க. டோட்டலாக 25,000 ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எம்பிஏல வந்து பார்த்தோன்னா மார்க்கெட்டிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க 8 ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். Thank you friends.